சஹீஹ் முஸ்லிமினுடைய ஆரம்பத்திலே வரும். எப்படி என்றால், இமாம் முகமது பின் சிரீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இன்னஹாதா இல்ம தீன, நிச்சயமாக இந்த கல்விகள் எல்லாம் தீனாக இருக்கின்றது. பல்லூர அமன் தஹுது தீனக்கும், எனவே உங்களுடைய மார்க்க ஞானத்தை எவரிடம் இருந்து பெற்றுக் கொள்கின்றீர்களோ அவர்களை நீங்கள் உற்று கவனியுங்கள் என்பதாக முகமது பின் சிரீன் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்ற பொழுது, இன்றைய காலம் எந்த நிலைமை ஆகிவிட்டது என்று சற்று யோசித்து பாருங்கள் சகோதர சகோதரிகளே. மார்க்க கல்வியை நம்ப தகுந்த மார்க்க அறிஞர்கள், தகுதி வாய்ந்த மார்க்க அறிஞர்களிடம் இருந்து நீங்கள் கல்வியை பெற்றுக் கொள்ளுங்கள். ஆனால் இன்றைய நிலை மாறி இருக்கின்றது. இன்ஸ்டாவிலே ரீல்ஸ் போடும் பெண் பிள்ளைகளையும் இன்னும் இளைஞர்களின் மூலமாக அவர்கள் கல்வியை எடுத்துக்கொள்வது என்பது ஒருபொழுதும் கூடாது. அவர்களுடைய பேச்சாற்றனாலும் நாவன்மையினாலும் மட்டுமே உள்ள பேச்சாளர்கள் அவர்களுடைய கல்வியை, அந்த கல்வியை ஒருபொழுதும் எடுத்துக் கொள்ளக்கூடாது என்பதாக இமாம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, நீங்கள் எந்த நிலைமையிலே இருக்கின்றீர்கள் என்று சற்று யோசித்து பாருங்கள். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை ஆரம்பத்திலே நீங்கள் இந்த தீனுடைய விஷயத்தை நீங்கள் கற்றுக்கொள்ள முயற்சி இருக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் இதை சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டும். இதையெல்லாம் சொல்லாமல் நாங்கள் சமூக வலைதளங்களில் இருந்து நாங்கள் எடுத்துக்கொண்டு இன்று நாங்கள் தான் எங்களுக்கு எல்லாம் தெரிந்து என்று சொல்ல பேசக்கூடியது என்பது முட்டாள்தனமாக தான் இருக்கின்றது. எடுத்துக்கொள்ளக்கூடிய கல்வியை தகுதி வாய்ந்தவர்களிடம் இருந்து நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.